Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் Sara from Sara Tarot. So கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் மைண்ட் டிஸ்டர்பாக இருந்தால் அதுக்காக தான் உங்களை கிளியர் பண்ண நான் இந்த ரீடிங்கில் மீட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய ஒரு குழப்பமான விஷயங்களை பற்றின யோசனைகள் இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கும்போது நம்ம செய்கிறது சரியா தப்பா, நம்மளுக்கு நடந்தது சரியா தப்பா, இல்லை நம்ம எடுத்து வைக்கக்கூடிய அடி, எடுக்க போகிற முடிவுகள் சரியா தப்பா, ப்ரெசண்ட்ல இருக்கிற விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது சரியா தப்பா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேள்விகள் இருக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு கேள்விக்கான ஒரு பதிலாக தான் இந்த டாபிக் இருக்க போது இந்த reading yes or no. Okay, நீங்கள் எந்த மாதிரியான கேள்வியை வேணால் மனசில் வச்சுக்கோங்க, டசன்ட் மேட்டர். ஸோ அந்த கேள்விக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு எஸ் கொடுக்குதா இல்லை நோ கொடுக்குதா, மேபி அதுக்கான ரீசன் கூட தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஒரு பைலுக்கு தான் பார்க்கணும் அப்படின்னு கிடையாது, ஒரு ஒரு கொஸ்டினுக்கு தான். ஸோ இப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஏதாவது கொஸ்டின் இருக்குன்னாலும் அதற்கான வேற பைலை கூட சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் எத்தனை கொஸ்டின் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கூட பைல் செலெக்ஷன் பண்ணி பார்க்கலாம் தாராளமாக. மோரோவர் மூணு தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன், ஏன்னா மூணு பைல் தான் இருக்குது. ஓகே, ஸோ நான் ஒரு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ ஒரு பைல் தான் பார்க்கணும், ஒரு கொஸ்டின் தான் பார்க்கணும் இல்லை, உங்களுக்கு ரெண்டு மூணு கொஸ்டின் இருந்தாலும் அதுக்கான பைல் செலக்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் அதற்கான ஆன்சர். ஓகே, ஸோ Intro முடிச்சோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். பைல் செலெக்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய கொஸ்டினை மனசுல தெளிவான ஒரு மைண்ட் செட்டோட உங்களோட கொஸ்டினை மனசுல வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பைல் அந்த பைலை வந்து நீங்க பாத்தீங்கன்னா, அந்த குரூப் ஆஃப் பைல்ஸை வந்து பாத்தீங்கன்னா, ஸோ எந்த பைல் உங்களுக்கு கரெக்டானது அப்படின்ற ஒரு ஸ்பார்க் கிடைக்கும். ஸோ அந்த பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங் கண்டிப்பா பாருங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுடைய உங்களுக்கு என்ன வந்திருக்கு, எஸ் ஆர் நோவா வந்திருக்கான்றது தாராளமாக மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட்ல. பட் பைல மட்டும் மென்ஷன் பண்ணிடாதீங்க. ஓகே, பைல் மென்ஷன் பண்ணீங்கன்னா அடுத்து பார்க்கக்கூடியவங்க ஸோ இந்த பைலுக்கு இதான் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஸோ அவங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்து போயிடும். ஸோ இல்லை மிஸ்மேட்ச் கூட ஆகலாம். அதனால உங்களுக்கு எஸ் ஆர் நோ வந்ததா அப்படின்றத மட்டும் தெரியப்படுத்தி உங்களோட ஃபீட்பேக்கை தாராளமாக தெரியப்படுத்துங்க. அண்ட் கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, எய்தர் நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் பண்ணாலும் லைக் பண்ணிக்கோங்க. இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தாராளமாக ஷேர் பண்ணுங்க அவங்களோட குழப்ப மனையில் இருக்கும் போது. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளோட சேனலில். ஓகே, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா விதமான பீப்புள்ஸ், என்னோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட heartful thanks and keep supporting me. So இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா தாராளமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து Pile selection பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை செலக்ட் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான ஆன்சர் எஸ்ஸா நோவா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay okay so pile number one, I think உங்களுக்கான ஆன்சர் எஸ் தான், சரிங்களா? ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது சரியான டைம் இல்லை. இப்போ right person on the wrong time அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அது என்னன்னா சரியான நபர் தவறான நேரத்தில், சரியா ஒரு விஷயம் நடக்க வேண்டியது அது தவறான நேரத்துல நடக்கிறதால சிலது நம்மளுக்கு ஃபேவர் இல்லாம போகலாம். ஓகே, அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு டைம் வரணும். அதனாலதான் இப்போ வந்து உங்களுக்கு எது நீங்க முயற்சி எடுத்தாலும் ஃபெயிலியர் ஆகிறது, ஆஹ் உங்களுக்கு அன்ஃபேவரா நடக்கிறது, உங்களுக்கு சாதகமா நடக்காம இருக்கிறது, ஈவன் அது மோர் ஓவர் அது நோ, இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு இயல்பை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அதுக்கான கால நேரம் வரல, சரிங்களா? ஸோ இப்போ அந்த கால நேரம் வராதனால ஸோ அது ஒரு நோவா தான் இருக்கும். நீங்க அதுக்கான முயற்சி எடுத்தாலும் அது நோவா தான் இருக்கும். உங்களுக்கான கால நேரம் வரும். ஸோ அது எப்படி வரும் அப்படின்னு கேட்கும் போது ஏதாவது ஒரு சைன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். யூனிவர்ஸ் உங்களுக்கு ஏதாவது மூலியமா, யாராவது யாருடைய அதாவது ஏதாவது ஒரு நபர் மூலியமாகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ந்த விஷயங்கள் மூலியமாகவோ இப்போ அதற்கான டைம் நீங்க அப்போ அந்த முடிவு எடுங்க, இல்லை அதை ஸ்டார்ட் பண்ணுங்க, அப் லைக் அதற்கான சரியான நேரம் இது அப்படின்றத கூட உங்களுக்கு காட்டிடும். ஓகே, ஸோ அதனால மோர் ஓவர் உங்களுக்கு எஸ் தான். ஆனா அந்த எஸ் வந்து நோ ஆக்குறது நீங்க அவசரப்பட்டு, ஸோ அந்த டைம் வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்த செஞ்சு ஆல்மோஸ்ட் எஸ்ன்னு இருக்கிறத நீங்களே நோ ஆக்கிட்டு போயிடுறீங்க. ஓகே, அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க. நிதானம் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவுதான் ஒரு சூழல் இருந்தாலும் லைஃப்ல எவ்வளவுதான் ஒரு பிரச்சனைகள், கப்பலே கவிழக்கூடிய சூழல் இருந்தாலுமே அப்போ கொஞ்சம் நிதானம், பொறுமை ரொம்பவே அவசியம். கப்பல் கவிழ போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா படபட கூட எதை பண்ணினாலும் நோ யூஸ், சரிங்களா? கொஞ்சம் நிதானமா யோசிச்சா சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நீங்க இப்ப நிதானமா இருக்கக்கூடிய ஒரு டைம், உங்களுக்கான டைம் வரும்போது அது நடக்கும், அது கிடைக்கும். இப்போ பொறுமையா இருக்கணும், சரிங்களா? இப்போ நீங்க நோவா ஆக்க போறீங்களா, நீங்க விரும்புறத எஸ்ஸா ஆக்க போறீங்களா அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. பட் மோர் ஓவர் அது எஸ்ன்றதா உங்களுக்கு ஆன்சர் வருது. Okay, so pile number one உங்களுக்கான எஸ் ஆர் நோ நம்ம பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு உங்களுடைய ஆன்சர் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஆன்சர் எஸ் ஆ நோவா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay, so pile number two உங்களுக்கான ஆன்சர் நோ, சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ஆன்மீக ரீதியான விஷயங்கள், அதாவது இந்த பிரபஞ்சமும் சரி, டிவைனும் சரி, தெய்வீகமும் சரி, இல்லை நீங்க வழிபடுற கடவுள், ஏஞ்சல்ஸ், எனி திங், உங்க உங்களுக்கு மேல இருக்கிற ஹையர் செல்ஃப் எதா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நீங்க ஒரு விஷயத்த நோக்கி இப்ப பாத்தீங்க இல்லையா, அதற்கு நோ தான் சொல்றாங்க. Because அது கைண்ட் ஆஃப் இல்யூஷன், ஒரு மாயை. நீங்க அதை வந்து உண்மை நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா உண்மை இல்லை, அது ஒரு இல்யூஷன், சரிங்களா? ஆனா உண்மை மாதிரியே ஒரு பிம்பம் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அதனாலதான் உங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு மறைப்பொருளா, ஒரு ஒரு மர்மமான விஷயமா கூட இருந்திருக்கும். நான் சொல்றது எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, லைஃப் நடக்கிறதுக்கு நீங்க எந்த கொஸ்டினுக்கு இதை நீங்க எஸ் ஆர் நோவா கேட்டிருந்தாலும் அது வந்து நோ அப்படின்னு தான் இருக்கு, சரிங்களா? ஈவன் நல்ல விஷயத்துக்காக கூட நீங்க கேட்டிருக்கலாம், தப்பான விஷயத்துக்கு கூட கேட்டிருக்கலாம். ஒருத்தவங்க மேல எனக்கு இப்படி ஒரு பிம்பம் இருக்கு, தப்பானவங்களோ எனக்கு எதாவது பண்றாங்களோ அப்படின்னு பிம்பம் இருக்கு அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம், சரிங்களா? இங்க என்னன்னா இது எல்லாமே உங்களோட பிம்பம், நீங்க நல்லதா கூட நினைச்சிருக்கலாம் மேபி. ஸோ எல்லாமே ஒரு பிம்பம், இது வந்து உங்களுக்கு உண்மை கிடையாது. ஸோ உண்மை இல்லாத விஷயத்துக்கு நீங்க ஏன் வந்து பர்சியூ பண்றீங்க ஃபர்தரா, ஏன் அதை பின்தொடர்றீங்க, அதற்கான ப்ராசஸ் ஏன் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க? ஓகே, ஸோ உங்க செல்ஃபை நீங்க வெளியே வாங்க, உங்க செல்ஃப்ல இருந்து இப்படி ஒரு டாக்ஸிக்கான செல்ஃப்ல இருந்து வெளியே வாங்க அப்படின்றது உங்க ஹையர் செல்ஃப் உங்களுக்கு கால் அப் பண்றாங்க. ஓகே, ஸோ நீங்க அப்படி வெளியே வந்துட்டா இந்த ஒரு விஷயத்துல இருந்து நீங்க கேட்ட கேள்வி, ஓகே, அந்த ஒரு விஷயத்துல இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கனாலே நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்க லைஃப்ல நடக்கும், காத்துக்கிட்டு இருக்கு. பட் நீங்க தான் ஏதோ ஒரு விஷயத்துல ஹோல்ட் பண்ணி அதை ஸ்டக்ல ஸ்டக் பண்ணி இருக்கிறீங்க. ஸோ அதை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. Because உங்களோட ஆன்சர் அது நோ, அது அது தேவையில்லாதது, உங்களுக்கு வேண்டாதது.
அது இல்லை, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போ கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வரணும். உங்கள் ஹையர் செல்ஃப் உங்களை கால் அப் பண்ணுறாங்க, வெளியே வர்றதுக்கு முயற்சி எடுங்க. நிச்சயமாக அதற்கான இப்போ ஒரு மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் ஷேடில் உங்களோட லைஃப் ஸ்டைல் இருக்கும், வெறுமையாக இருக்கும். பட் உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு லைஃப் வேணும்னா இப்போ கேட்ட கேள்வியிலிருந்து அந்த ஒரு சூழல்ல இருந்து நீங்கள் வெளியே வரணும். இதுதான் உங்களுடைய ஹையர் செல்ஃபாக இருக்கட்டும், பிரபஞ்சமாக இருக்கட்டும், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்சராக இருக்குது. So okay, so your answer is no. Pile number two, உங்களுக்கான ஆன்சர் பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாமே நல்லதுக்காக தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வெளியே வாங்க, உங்கள் லைஃப்பை பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ இந்த ரீடிங்க்கு உங்களுடைய ஆன்சரை நீங்கள் ஆன்சர் மட்டும் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you. Hello pile number three, welcome to our reading. So யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான எஸ் ஆர் நோ என்ன அப்படின்றத பார்க்கலாம், உங்களுக்கான answer. Okay, so pile number three உங்களுக்கான ஆன்சர் வந்து எஸ் ஆர் நோ அப்படின்றது வந்து ஒரு டைலமால இருக்கு. ஓகே, ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டில இருக்கு. இது என்னன்னா, உங்களுக்கு நீங்க என்ன கேள்வி கேட்டிருந்தாலும் சரி, எதற்காக இதை பார்த்திருந்தாலும் சரி, உங்களுக்கு அது எஸ் ஆகணும் அப்படின்னா அதுக்கும் நீங்க ட்ரை பண்ணலாம், எஸ் ஆகும். இல்லை நோவா தான் இருக்கணும்னா அதுல இருந்து மூவ் ஆன் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இப்ப இருக்கிற சூழல்ல உங்களுக்கு அது நோவா தான் இருக்கு, எனக்கு எதுவுமே கிடைக்கல, நான் என்ன எஃபோர்ட் பட்டது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எனக்கு எதுவும் கிடைக்கல, அது நோன்ற ஒரு விஷயத்துல தான் வந்து நிக்குது, ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு கியூரியாசிட்டி, ஸோ இது எனக்கு எஸ்ஸா இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ நீங்க சில விஷயத்துல லேக்கிங்கா இருக்கீங்க. ஓகே, உங்களோட வேலையா இருக்கட்டும், பர்சனல் லைஃபா இருக்கட்டும், பர்சனல் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்டா இருக்கட்டும், செல்ஃப் லவ்வா இருக்கட்டும், உங்களோட ஹெல்த், உங்களோட ஹெல்த்தை கூட பாத்துக்காம இருந்திருக்கீங்க இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்காக. ஸோ இந்த டைம்ல இப்போ உங்களுக்கு இதை எஸ்ஸா மாத்தி கொடுத்தா நீங்க உங்களையே மறந்து உங்களையே நீங்க அழிச்சுக்கிட்டு தான் அந்த விஷயத்த வந்து நீங்க முன்னெடுப்பீங்க. ஸோ அது எவ்வளவு நாளைக்கு உங்களுக்கு அது பெர்மனண்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஓகே, அதனால இப்போதைக்கு ஒரு நோ உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஈவன் அதுதான் உங்களுக்கு இந்த நோன்னு தெரிஞ்சிருக்கும் ஆன்சர் ஆல்ரெடி நோன்னு தெரிஞ்சிருந்து தான் நீங்க வந்து திருப்பி பாக்குறீங்க, திருப்பி இதுல ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது ஒரு பெர்மனன்ட் நோவா மாறப்போகுது அப்படின்னா அது உங்களாலதான் நடக்கும். இதுக்கு அடுத்தும் நீங்க இதுலயே சுத்திக்கிட்டு இருக்கீங்க, இதை சார்ந்தே விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா பெர்மனன்ட் நோவா மாறிடும். இல்ல அது உங்களுக்கு எஸ்ஸா மாறணும்னா இப்போ நீங்க இதுல இருந்து வெளியே வந்து உங்களுக்கான வாழ்க்கையை பாருங்க, உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது சாதிக்க பாருங்க, உங்களோட ஹெல்த்தை வந்து கண்ட்ரோல் எடுங்க, உங்க லைஃப்பை முதல்ல கண்ட்ரோல் எடுங்க, வெளியே வாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்கும், நிறைய டேலண்ட் இருக்கும், ஸ்கில்ஸ் இருக்கும், நிறைய வந்து கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க, அது எல்லாத்தையும் சரி பண்ண பாருங்க, அதை நோக்கி போக ஆரம்பிங்க. அப்போ உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் இந்த விஷயம் உங்களுக்கு எஸ்ஸா மாத்தணும்னு அது விருப்பப்படுது, இது வந்து மென்ட் டு பி தான் உங்களுடைய வாழ்க்கையில அப்படின்னா நிச்சயமா அது எஸ்ஸா மாத்தி கொடுக்கும், கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, அதனால அது எஸ்ஸா மாறுறதும் பெர்மனன்ட் நோவா மாறுறதும் உங்க கையில தான் இருக்கு, நீங்க பண்ணக்கூடிய ஆக்ஷன்ஸை பொறுத்து தான் இருக்கு. ஸோ அதனால தான் சொன்னேன் இது fifty fifty yes or no அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ உங்களுடைய முடிவுல தான் இது எஸ் ஆர் நோவா அப்படின்றது இருக்க போகுது. Okay, so pile number three உங்களுக்கான ரீடிங் பார்த்தோம். உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. பையில வந்து நீங்க சொல்ல தேவையில்லை. ஓகே, அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.